ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. பிக் பாஸ் இன்னைக்கான ஃபஸ்ட்டு ப்ரொமோ காலையிலே விட்டாங்க. ஸோ நேற்றெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி ஒன்றே முக்கால் ஆச்சுங்க ஒரு ப்ரொமோ விடுறதுக்கு. ஸோ என்ன பண்ண, இந்த ப்ரொமோ இப்போ விட்டுட்டு மறுபடியும் வந்து ஒரு ஒரு ரெண்டு மணிக்கு இல்லைனா ஒரு நாலு மணிக்கு ஒரு ப்ரொமோ அப்படியே விட்டுடலாம் பிளான் பண்ணிக்காம நேற்று நாலு ப்ரொமோ விட்டாங்க. இன்றைக்கி எத்தனை விட போகிறாங்க தெரியல. ஸோ வாங்க ப்ரொமோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஸ்மால் யூடியூபர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா வந்து இன்னைக்கு டாபிக் வந்து நம்ம கனி அவங்களோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு தான் கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா கமருதீனை எழுப்பியிருக்காரு போல இருக்குது. ஓ, எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் விட்டு கமருதீனை போய் எழுப்பியிருக்கீங்கன்றது என்னோட பாயிண்ட். ஏன்னா வந்து அவர் வந்து சாப்பிட்டீங்களா கேட்டதுக்கு இப்படி சுற்றி சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பதில் சொல்றாரு. அதே மாதிரி இன்றைக்கும் பண்ணியிருக்காரு போல இருக்குது. எழுப்பிட்டு அவங்களோட கேப்டன் சார், அவங்களோட கேம் வந்து கேப்டன்சியாகவும் இருக்காங்க, பிளேயராக இருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அவர் நார்மலாக பேசினாலே புரியல நம்மளுக்கு, அதில் வேறு இப்படி பேசுனது வந்து சுத்தமாக புரியல. நேற்று ஏதோ ஓரளவுக்கு ஒரு கேள்விக்கு கரெக்டான பதில் சொல்லிட்டார், அது வரைக்கும் ஓகே. ஸோ அது கேட்ட உடனே வந்து புரியல மாதிரி இருந்துச்சு. அதனால பண்ணார். பக்கத்துலேயே பார்வதி இருந்தாங்க. ஸோ பார்வதி எழுப்பியம்மா அவர் என்ன தான் சொல்கிறாரு கேட்டு சொல்லுமா அப்படின்னாரு. ஏன்னா வந்து அவங்க ரெண்டு பேர் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து எழுப்பி கேளுமானாரு. அவங்க கேட்டுமே அவங்களுக்கு புரியலையாம். அதுக்கப்புறம் அண்ணன் சேதன் என்ன பண்ணுங்கிறாரு, ஒருவேளை நீ என்னை பார்க்கறதால வந்து கொஞ்சம் ரூல்ஸ் ஆகுது போல இருக்குது, அதனால் வந்து பார்வதியை பார்த்து பேசும், பார்வதி மாதிரி இப்படி திரும்படா அப்படி மாதிரி திரும்பியிருக்காங்க. திரும்பி பேசியும் அவங்களுக்கு வந்து புரியாத மாதிரி தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம சேதனை ஒரு கவுண்டர் ஒன்று போட்டார். என்ன போட்டார்னா, ஜெயிலில் பேசுகிற மாதிரி குசு குசுன்னு பேசாதீங்க அப்படின்னாரு. ஏன்னா வந்து அவங்க ஜெயிலில் வந்து மைக்கை கழட்டி வச்சு கொஞ்சம் ஸ்லோவாக மைக்குக்கே கேட்காத மாதிரி, பிக் பாஸ்க்கே கேட்காத மாதிரி சில விஷயங்களெல்லாம் பேசியிருக்காங்க, ஓகேங்களா? அது வந்து அவங்களோட பர்சனல், இந்த மாதிரிலாம் வந்து பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது சொன்னதுக்கு வந்து அவங்க சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும், பார்வதியும் கமருதி. அதுக்கு அண்ணா டைலாக் விடுறாரு, வெக்கமே இல்லை வேலையெல்லாம் ஜெயில் உள்ள பண்ணிட்டு இப்போ வந்து வண்டி வண்டியாக வெக்கத்தேரத்தில் இருந்திருக்க மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து சில விஷயங்களை உள்ளே பேசியிருக்க நோட்டீஸ் பண்ணியிருப்பா போல இருக்குது. இப்படியே சேதனை வந்து இந்த வா இந்த வாட்டியாக பிக் பாஸை பார்க்குறாரு அப்படின்னு எனக்கு தெரியுது. ஏன்னா சில விஷயங்களெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணுறாருன்றதால ஒரு வேளை பிக் பாஸ் பார்க்குறாரு போல இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது சொல்லி முடித்த உடனே அப்புறம் வந்து சேதனன் சொல்கிறாரு, சார் ஒருவேளை பார்வதி நீங்கள் வீட்டு தலையாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லக்குள்ள நம்ம சேதனன் ஆ அக்கா இது என்னோட கேம்க்கா, என்னோட ரூல்ஸ்க்கா, நான் இப்படியாக்கா இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பீங்க மாதிரி அவர் ஒரு கவுண்டர் போட்டு அப்படியே ப்ராப்ளம் முடிச்சிட்டாங்க மக்களே. ஆனால் வந்து ஒருவேளை பார்வதி வந்து வீட்டு தலையாக இருந்தால் என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இது வந்து இந்த ஒரு விஷயத்தை கம்பல்சரி பண்ணியிருப்பாங்க. இதை தவிர்த்து வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசிப்பாங்க. க்ரியேட்டிவாக பண்ணுறது வந்து அவங்க வேறு லெவலாக பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து அந்த யூனிஃபார்ம் போடலன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு சிட்டப்ஸ் எடுக்க சொன்னாங்க. அது வந்து எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரே இடத்துல நின்று சும்மா அப்படி சிட்டப்ஸ் எடுத்திருப்பாங்க. பட் பார்வதி என்ன பண்ணாங்க, அது ஒரு டான்ஸாகவே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து மக்களை வந்து அப்படியே கவர்ற மாதிரி இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படியே போட்டு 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 அப்படியே ஒரு இது பண்ணிவிட்டு அதுக்கே வந்து கனி சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் க்ரியேட்டிவாக பண்ணியிருக்கீங்க நல்லா இருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஸோ இன்னும் சில விஷயங்கள் வந்து பார்வதி பண்ணியிருப்பாங்கன்றது என்னோடய கான்செப்ட். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து யாருக்கும் பயஸ்டாக இருக்க தேவையில்ல, யாருக்கும் பயட பயட மாட்டாங்க, யாருமே அவங்களுக்கு டீம் கிடையாது, ஓகேங்களா? பட் வந்து சில பேரை வச்சு மட்டும் செய்வாங்க. திவாகரை வச்சு செய்வாங்க, நம்ம சுபிக்ஷா வச்சு செய்வாங்க, அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக கலை வச்சு செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்களை வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வச்சு செய்கிறதான வேலைகள் கண்டிப்பாக செய்வாங்க, ஓகேங்களா? அவங்களோட பிளான் வந்து இவங்களை இவங்களெல்லாம் செய்யணும். அந்த மாதிரி யார் யார் எஃப்ஜேவெல்லாம் வச்சு செய்வாங்க, சபரி வச்சு எல்லாரையும் வச்சு செய்வாங்க. ஸோ ஓகேங்களா? ஏதாவது சின்ன தப்பு செஞ்சாலும் வச்சு செஞ்சுருவாங்க. அது மாதிரி வந்து எனக்கு வந்து பார்வதியோட க கேப்டன்சி வந்துச்சுன்னா நல்லா இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக பண்ணுவாங்க, சும்மா யாரையும் உட்கார விட மாட்டாங்க, என்ன பிரச்சனை என்னன்னு கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அவங்களோட கேம் அப்படியே இருக்கும். ஸோ அவங்க வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சிக்கு அவங்க வந்து இருக்காங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோ இத்தோட முடிச்சுக்கிறேன். உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.